திருமால் மார்பில் வாழும் லட்சுமி, ஸ்ரீவைகுண்டம் ஆளும் லட்சுமி, தேவர்கள் போற்றும் மகாலட்சுமி, எனக்கு திருவருள் புரிய உடனே வா. வணக்கம், வாழ்த்துக்கள். Annapoorani Viewsலிருந்து அன்னபூரணி. 108 ஶ்ரீ வைஷ்ணவ திவ்ய தேச தரிசனம். ஸ்தல வரலாறும் பரிகாரங்களும். சோழ நாட்டு திருப்பதிகள். சோழ நாட்டு திருப்பதிகளில் 12வதாக வருவது திருக்குடந்தை. மங்களமாக இருக்க வேண்டுமென்றால் பெருமாளின் அனுக்கிரகம் வேண்டும். தேவாதி தேவர்களுக்கும் எக்காலத்திலும் இரவா நிலை வேண்டும் என்பதற்காக மோகினி அவதாரம் எடுத்து பாற்கடலில் கடைந்தெடுத்த அமிர்தத்தை வழங்கிய ஸ்ரீமன் நாராயணன் நல்லவர்களுக்காக அவர்கள் துன்பப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக எப்படி வேண்டுமானாலும் அவதாரம் எடுத்து காப்பாற்றுவார். இதற்கு அடையாளமாக இன்றைக்கும் அமிர்த குடத்தை தாங்கி நின்று சேவை சாதிக்கிறார் திருக்குடந்தையில். திருக்குடந்தை என்று அழைக்கப்பட்டு வரும் கும்பகோணத்தில் சாரங்கபாணி கோயிலை அறியாதவர்கள் எவருமே இல்லை. தஞ்சாவூரிலிருந்து வடகிழக்கில் சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் காவிரியாற்றின் தென்பகுதியில் சுமார் 3 ஏக்கர் நிலப்பரப்பில் கிழக்கு நோக்கி 147 அடி உயரம் கொண்ட 11 நிலை ராஜகோபுரமும் 3 பிரகாரங்களையும் கொண்டு மூலவர் ஸ்ரீ சாரங்கபாணி பெருமாள் பாம்பனையின் மீது பள்ளி கொண்டு அருள்பாலித்து வருகிறார். சாரங்கபாணி, ராமர் கோவில், ஸ்ரீ சக்கரபாணி திருக்கோயில்களும் உண்டு. தாயார் கோமளவல்லி. ஹேம புஷ்கரணி என்னும் பொற்றாமரை குளம் உண்டு. விமானம் வைதீக விமானம், வசந்த மண்டபம், நூறுகால் மண்டபம் உண்டு. சாரங்கம் என்னும் வில்லை ஏந்தி நின்றதால் சாரங்கபாணி என்று பெயர் வந்ததாக ஒரு செய்தி உண்டு. ஹேம முனிவருக்கு ஒரு சன்னதி உண்டு. இவரது மகளாக தோன்றிய திருமகளை இறைவன் மணந்து கொண்டதாக ஐதீகம். சுவாமியின் கருவறை தேர் வடிவில் பிரம்மாண்டமான சக்கரங்கள் கொண்ட திருத்தேர் போன்று காணப்படுகிறது. உத்தராயண தட்சிணாயன வாசல் என்று இரு வாசல்கள் வழியே சென்று முறைப்படி வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் குரு வரும்பொழுது மகாமகம் என்னும் பெரிய விழா கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீமன் நாதமுனிகள் இந்த தலத்தில் பாடப்பட்ட 4000 திவ்ய பிரபந்தத்தில் இது 10 என்னும் பொருள்பட ஒரு வரி இருப்பதைக் கண்டு இந்த பாடல்களை பாடியவர் யார் என்று அறியாமல் வருத்தப்பட்டார். அப்பொழுது பகவான் ஸ்ரீமன் நாதமுனிகளின் கனவில் தோன்றி ஆழ்வார் திருநகரிக்கு சென்று நம்மாழ்வாரை சந்தித்தால் 4000 திவ்ய பிரபந்தத்தின் சந்தேகத்திற்கு விடை கிடைக்கும் என்று வழிகாட்டினார். இறைவனது கட்டளையை ஏற்று ஸ்ரீமன் நாதமுனிகள் நம்மாழ்வாரை தரிசனம் செய்ய நம்மாழ்வார் 4000 திவ்ய பிரபந்தங்களை சொல்லிக் கொடுத்து அவரது சந்தேகங்களையும் போக்கினார்.
4000 பாசுரங்களை எந்தவித குறையும் இல்லாமல் நிலைநிறுத்த ஸ்ரீமன் நாதமுனிகளுக்கு இந்த சாரங்கபாணி பெருமாள் உதவி செய்ததால் இறைவனுக்கு ஆராவமுதன் என்ற பெயரும் உண்டு. ஆண்டாள், திருமழிசை ஆழ்வார், திருமங்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார் ஆகியோர் இக்கோயிலை பற்றி நிறைய பாசுரங்கள் பாடியிருக்கிறார்கள். கோமளவல்லி தாயார் இதுவரை கோயிலை விட்டு வெளியே வந்ததே இல்லை என்பதால் படிதாண்டா பத்தினி என்ற பெயரும் உண்டு. பரிகாரம்: எத்தகைய இடையூறு வாழ்க்கையில் வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் இந்த சாரங்கபாணியை சரணடைந்து விட்டால் போதும். பகவானே கனவில் வந்து திக்கு தெரியாமல் திண்டாடுபவர்களுக்கெல்லாம் திக்கை காட்டி தைரியத்தையும் கொடுப்பார். படிக்கின்ற மாணவர்கள் தேர்வு நேரத்தில் பரீட்சை பயம் வராமல் இருக்கவும், தேர்வு எழுதும் பொழுது திடீரென்று படித்தது நினைவுக்கு வராமல் தவிர்ப்பதை தடுக்கவும், வெளியூர் பயணத்தின் பொழுது இக்கட்டான நிலையில் மாட்டிக்கொள்ளாமல் தப்பிக்கவும், பயம் விலகவும், மரண பயத்திலிருந்து வெளியே வரவும் இந்த சாரங்கபாணி கோயிலுக்கு முடிந்த பொழுதெல்லாம் வந்து பெருமாளை தரிசனம் செய்து பிரசாதத்தை வைத்து கொண்டால் போதும். சக்கரம் போல் இவர் உங்களை காப்பாற்றுவார்.